காண வந்த காரணம் என்ன?
என்ன, என்னப்பா?
அதை அறிய வேணும், தெரிய வேணும் என்று சத்தி உமா பார்வதி கேட்டபோது, அந்த தேவர் மூவர் முனிவர்கள் எல்லாம் ஏது சொல்லுகிறார் தெரியுமா?
ஆமா. கேட்டபோது ஆமாண்ணே. என்ன ஐயா?
அம்மா சத்தி பார்வதிதேவி, ஆதி கைலாச வாசல்ல நல்ல விசேஷங்கள் நடந்து அநேக கோடி வருடமாகிறது.
ஓ. சரி.
அதனாலே ஆண்டவன் சிவனாருக்கும் ஆதிசக்தி உமா பார்வதிக்கும் திருக்கல்யாணம் நடத்தலாம்னு நினைக்கிறார்.
ஆமா. நாங்க நினைச்சு கொண்டிருக்கோம்.
உங்களுக்கு சம்மதமே ஆனா என்று கேட்க.
சரி.
பார்த்தாள் பார்வதிதேவி.
என்ன சொல்றா?
அப்பா பாலர்களே, அதே பகவானுக்கு சம்மதம், பகவானுக்கு, பார்வதிக்கும், ஈசனுக்கும், ஈஸ்வரிக்கும், கடவுளுக்கும், கடவுளுக்கும், பார்வதிக்கும் சம்மதம்.
என்ன?
பார்வதிக்கும் சம்மதம். அதே பார்வதிய சொன்ன போது அதிகம் பாலர்களும் எங்கே விடைகளெல்லாம் பெற்றுக்கொண்டு எங்கே எங்கே வாரார்? ஆண்டவன் சிவனார் இடத்திலையும் சம்மதத்தை வாங்கிட்டான்.
வாங்குறோம்,
சக்தி உமையவள் பார்வதி இடத்திலையும் சம்மதத்தை வாங்கிட்டான்.
பெற்றுக்கொண்டோம்.
அதனாலே சம்மதத்தை பெற்றுக்கொண்டே இவர்களுடைய அக்கா புகையை கொஞ்சம் குறைச்சு போடுங்க.